உடுமலை தமிழிசைச் சங்கம், இது உடுமலையின் பெருமை. உடுமலை தமிழிசைச் சங்கம் மற்றும் பொள்ளாச்சி விவிடிஎன் டெக்னாலஜிஸ் இணைந்து வழங்கும் magudamsudummangai 2025.
கலை, கலாச்சாரம் மற்றும் இலக்கிய விருதான இசைமங்கை விருதினை பெற்றுக்கொள்ள உமாநந்தினி பாலகிருஷ்ணன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம், என்னோட பேர் உமாநந்தினி பாலகிருஷ்ணன். நான் இப்போது கோயம்புத்தூர் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் முதுகலை தமிழ் 2ஆம் ஆண்டு படிச்சிட்ருக்கேன். 11th 12th படிச்சுட்ருக்கும் பொழுது கொரோனா காலகட்டத்தில் தொடர்ந்து 18,000க்கும் மேற்பட்டு இருக்கிற சைவ திருமுறை பாடல்களை பண்ணோடு பாடினதுனால இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் maximum spiritual poem sung by a teenager அப்படிங்கிற ஒரு சாதனையை படைச்சதாக அங்கீகாரம் செய்யப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இப்படி திருமுறை பாடல்களை பண்ணோடு பாடினது காரணமாக திருவாவடுதுறை ஆதீனத்தில் எனக்கு பொற்கிழியெல்லாம் வழங்கியிருக்காங்க. 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாரத பிரதமர் ஏற்பாடு செய்திருந்த புதிய பாராளுமன்ற கட்டிட திறப்பு விழாவில் கலந்துக்கிட்டு 6 ஓதுவார்களில் ஒருவராக இருந்து தேவாரம் பாடக்கூடிய வாய்ப்பும் அடியனுக்கு வழங்கப்பட்டது. இது மாதிரி தொடர்ந்து திருமுறை இசையில என்னுடைய பங்கை நான் வகிச்சுட்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் தமிழக பண்பாட்டுத்துறையினுடைய கலை இளமணி விருதும் அடியேன் வாங்கியிருக்கிறேன். உடுமலை தமிழிசை சங்கத்துக்கும் மேலும் இந்த விருதினை வழங்குறதுக்கு என்னை பரிந்துரை செய்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஆடியன்ஸ், இன்னொன்று, நீங்க கை தட்டுறப்போ உங்களோட பிளட் சர்க்குலேஷனும் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதனால எவ்வளோ கை தட்டுறீங்களோ அவ்வளோ நல்லது நம்ம உடம்புக்கு. Thank you.
நற்குஞ்சருக்கன்று நன்னிற் கலை ஞானம் கற்கும் செரக்கன்று கான். அனைவருக்கும் வணக்கம். முதல்ல உடுமலை தமிழிசை சங்கத்துல எப்பொழுதுமே தொடர்ந்து இறைவணக்கம் பாடுவதற்காக இந்த மைக்கை பிடிச்சிட்டு இருந்தது. இன்றைக்கு எனக்கான ஏற்புரையை சொல்றதுக்காக இந்த மைக்கை வாங்கியிருக்கும் பொழுது இந்த ஏற்புரை வந்து ஒரு நன்றி உரையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இந்த பாடல் பாடத் தொடங்கினது அதெல்லாம் அந்த வீடியோலேயே பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ என்னுடைய 2ஆம் ஆண்டு முதுகலை தமிழை நான் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு தமிழ் படிக்கிறதுக்கான ஆர்வத்தையே சைவ திருமுறைகள் தான் கொடுத்தது. இந்த இடத்துல நான் வந்து நிற்கிறதுக்கு காரணமாக எதை நான் நினைக்கிறேன் அப்படின்னா, பாடணும் அப்படிங்கிறதும் அதே போல் ஒவ்வொரு குழந்தைக்குமே ஒவ்வொரு ஆர்வம் இருக்கும். அதை தூண்டுறதுக்கு அவங்க பெற்றோர்கள் துணை இருப்பாங்க. அப்படி என்னோட அம்மாவும் அப்பாவும் இப்போ வரைக்கும் எனக்கு பாடுறதுக்காக இருக்கட்டும், நான் என்ன விரும்புகிறேனோ அதை செய்யறதுக்கான துணையாக அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உடுமலை மண் இதுக்கு காரணமாக இருந்ததுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வரைக்கும் இப்போ சமீபத்தில் இளம் பாரதி விருது கட்டுரை போட்டியில நான் வாங்கியிருந்தேன் பாரதியார் பல்கலைக்கழகத்துல. நான் உள்ள வரும்பொழுதே அத்தனை வாழ்த்துரைகளை நான் கேட்டுட்டு தான் உள்ள வந்தேன். ஏன்னா ஒவ்வொரு முறை உமாநந்தினிக்கு ஒரு சின்ன விருது கிடைச்சாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்தாலும் சரி, உடுமலையிலையோ எங்க நடந்தாலும் சரி, அதை அப்டேட்டடா வச்சிருக்கேன். என்னுடைய அம்மா ஒரு காரணமா இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் தன்னோட வீட்டுல தான் குழந்தை வாங்குற மாதிரி இங்க இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் அவ்வளவு மகிழ்ச்சியா இருப்பாங்க உமாநந்தினி பரிசு வாங்கும் பொழுது. அப்படி உமாநந்தினி வாங்குறது தான் குழந்தை வாங்குறதா நினைச்சு இதுக்கு அப்ளை பண்ண சொன்னதுல இருந்து இங்க வந்து நிக்கிற வரைக்கும் காரணமா இருந்த அத்தனை உடுமலை தமிழிசை சங்க உறவுகளுக்கும் என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்படி நான் இந்த இடத்துல ஒரே ஒரு விடயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, குழந்தைங்க பாடுறாங்க, ஆடுறாங்க, வரைகிறாங்க அப்படின்னா அதை வந்து 11th 12th வந்த உடனே அவங்க படிக்கணும்னு சொல்லிட்டு அதை தடமாத்தி விடாம அந்த வகையிலையும் அவங்கள கூட்டிட்டு வந்தா இன்னும் எத்தனை எத்தனையோ நபர்களை, எத்தனை எத்தனையோ சாதனையாளர்களை நீங்க கொண்டு வர முடியும்னு பார்க்கலாம். இத்தனை பெண்களை கூட எனக்கும் சேர்ந்து விருது வழங்கினதை இந்த நேரத்துல நன்றியா நான் தெரிவிச்சுக்கிறேன், மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய அடுத்த ஆய்வு பணிக்கான JRFன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மத்திய பல்கலைக்கழகங்களை படிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அதற்கு கூட இந்த திருமுறை பயணம் எனக்கு காரணமா இருந்தது. அதனால எல்லாருமே தங்களுடைய குழந்தைகள்ல இந்த மாதிரி இதை ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர்னு வைக்காம தன்னுடைய குழந்தைகளுக்கு இருக்க ஆர்வத்தை தூண்டி அதை தொடர்ந்து செயல்படுத்தினீங்கன்னா எல்லாருமே சாதனையாளர் தான் சொல்லிட்டு அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.